ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வைகோ அவர்களுடைய மது ஒழிப்பு நடைப்பயணம் எப்படி பார்க்குறீங்க?
இவர் நேற்று போய் முதல்ல அவருடைய தாயார் மாரியம்மாள் அவர்கள் நவம்பர் 6ஆம் தேதி மறைந்ததுக்காக மதுவிலக்குக்காக கலிங்கப்பட்டியிலே கடுமையாக போராடியவர் அவருடைய தாயார் மாரியம்மாள் அவர்கள். அன்றைக்கு வந்து ஒரு அறிக்கை விட்டார். நான் தமிழ்நாடு முழுவதும் அந்த மலரும் நினைவுகளை வைத்து நான் மதுவிலக்குக்கு எதிரான பிரச்சாரம் போகும்போது எல்லாமே தமிழக மக்களே வரவேற்றாங்க. இவர் நேற்று போய் ஸ்டாலினை பார்த்து அவர் தான் துவக்கி வைக்கிறார்னு சொன்ன உடனே அத்தனை மக்களும் காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் ஏங்க நடைபெற திருச்சியில மதுவிலக்குக்கு எதிரான மது போதைக்கு எதிர்ப்பான விழிப்புணர்வு பயணம்னு சொல்றாரு, ரைட்டு. அப்படின்னா டாஸ்மார்க் கடையில் விற்கக்கூடிய 450 வகையான மதுபானங்கள் போதைப் பொருளா இல்லையா என்பதை முதல்ல இவர் நடைபயணத்துக்கு முன்பாக தெளிவுபடுத்தணும். டாஸ்மார்க்கில் விற்கக்கூடிய அந்த மதுபான வகைகள் போதைப் பொருள் அல்ல அப்படின்னு தமிழக முதல்வர் வந்து ஜீவோல கெஜெட்டை வெளியிட்டுட்டார்னா நீங்கள் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் அவர்களை வைத்து துவக்குவதற்குள்ள வந்து நாங்கள் வரவேற்கிறோம்.
ஐயா அவர் அதை மட்டும் சொல்லலை, இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள் இளைஞர்கள்லாம் வந்து பார்த்தோன்னா ரொம்பவும் கெட்டு போயிருக்காங்க. அவங்களுக்காகவும் எந்த மது ஒழிப்பு, அதாவது இந்த போதைப் பொருள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த நடைப்பயணம்.
ஆமா, அந்த மாணவர்களுக்கு எப்படிங்க போகுது, எங்கிருந்து போகுது அதை பார்க்கணும்ல. எங்கிருந்து போகுது? அவன் செவனேன்னு சாக்லேட் வாங்கி திங்கிறவன், ஜூஸ் வாங்கி குடிக்கிறவனுக்கு அந்த பொருள் எப்படி போகுது, அதை கண்டுபிடித்து தடுக்க வேண்டிய வேலையை இவங்க மாணவர்களுக்கு போதை கலாச்சார பரவுன்னு நீ விழிப்புணர்வு போறவர் அது எங்கேருந்து வந்து தடுத்து அதை பிடிச்சி பப்ளிக்காக எங்கள் ஆவடியில் கிட்டத்தட்ட ஒரு டன்னு போதைப் பொருளை பிடிச்சி அதை அழிக்கிறோன்னு சொல்லி ஒரு பாய்லருக்குள்ளே போட்டு எரிக்கிறாங்க. நீ அந்த விற்கிறவனையும் அந்த அதுக்கு பயன்படுத்துறவங்கெல்லாம் பிடிச்சி உள்ளே எல்லாம் போட்டிருக்கணும். நீங்கள் அதை விட்டு போட்டு இவங்க வந்து 2026 அரசியலை நோக்கி மாணவர்கள் மது போதையில் அடிமையாகிவிட்டார்கள் விழிப்புணர்வுன்னா உடனே அவர்களுடைய பெற்றோர்கள் வந்து இவர் வைகோ கிளம்பிட்டார், அதனால் இவருக்கு திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுற. இது எப்படின்னா, நாங்களே மதுபான ஆலை வச்சிருப்போம், நாங்களே மதுக்கடைகளை விற்போம், நாங்களே போதை பொருள் ஆன்சர் கிட்ட எதனாலும் விற்கிறத கண்டுக்கிட மாட்டோம், ஆனால் நாங்கள் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம் அப்படிங்கன்னா அதையெல்லாம் கேட்கக்கூடிய அளவில் கேனப்பைய வந்து தமிழ்நாட்டில் இல்லை என்பதை வைகோ அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சும்மா
ஐயா இப்போ உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர் துவக்கி வைக்கிறது உங்களுக்கு இதுவா, இல்லை அவர் நடைப்பயணம் போகிறது வந்து உங்களுக்கு பிடிக்கலையா?
ஏங்க ஏங்க தடுக்க, ஏங்க நீ வந்து ஒரு கட்சி வச்சிருக்கிறீங்க, கூட்டணியில் இருக்கீங்க, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கீங்க, ஒன்று தடுக்க துப்பு இல்லாதவன் 4.5 ஆண்டு காலமாக மது போதைய வளர்ச்சி. இவங்க பீகாரில் முதலமைச்சர் மீண்டும் ஆஜரார் என்று சொன்னால் 21 லட்சம் குற்றங்களை தடுத்த மகத்தான நிதிஷ்குமார் முதல்வரா நீ முதல்வரா? நீ வந்து எல்லாம் எதையும் கண்டுக்கிட மாட்டேன். கொலை கோவையில் மாணவி எங்கிட்ட தினந்தோறும் கள்ளச்சாராய விற்பனை 24 மணி நேரம் பாட்டுக்கு மேலே 10 ரூபா விற்கிறது. காரி துப்புனா கரூரில் பாட்டுக்கு மேலே 10 ரூபா, பாட்டே பாடுனாலும் இன்னைக்கு 10 ரூபா வாங்கக்கூடிய நிலைமை. டாஸ்மாக்கு மதுப்பிரியர்களும் நிம்மதியாக கிடையாது, அந்த மதுவாக பாதிக்கப்பட்ட தாலியத்தோட நிம்மதி கிடையாது. நீ என்ன விழிப்புணர்வு மாதிரி தமிழ்நாட்டில் பகுத்தறிவு பூமியில் 2003 இருந்து ஏன் 1971 கருணாநிதி கடையை திறந்த நாளில் இருந்து என்ன விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கான். நீ விற்கிறத நிப்பாட்டினா அந்த விற்கக்கூடியவர்களை பிடித்து உள்ளே போட்டு கட்டுப்படுத்த துப்பு இல்லாமல் நான் வந்து விழிப்புணர்வு என்ன எது யாரை ஏமாற்றுவதற்கு?
இப்போ ஆட்சி அதிகாரம் அவங்க கையில் இருக்கிறதுனால இது மாதிரி போலியான வேஷம் போடாதுன்னு சொல்றீங்களா நீங்கள்?
கண்டிப்பாக ஏங்க போலியான வேஷத்தை தெளிவாக அதாவது தமிழக மக்கள் 8 கோடி மக்களும் பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இவர் நான் ஸ்டாலின் துவக்கி வைப்பாருங்க. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் செத்து செத்தா உடனே அது கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அக்டோபர் 2 அன்னைக்கு போதை ஒழிப்பு மாநாடு கூட்டுறாரு. அதுக்கு யாருன்னா அங்கேயும் முதலமைச்சர் ஸ்டாலின் தான்.
இல்லை, அது வந்து பார்த்தோன்னா ஆர்எஸ் பாரதியும் இவரும் வந்து டிகேஎஸும் வந்து போயிட்டு கலந்துக்கினாங்க. இதில் போய் என்ன இருக்குது?
என்ன அப்போ நாங்களே அதை கட்டுப்படுத்த மாட்டோம். நாங்களே அதாவது டாஸ்மாக் மதுபான ஆலையை வச்சு சில்லறை விற்பனையை அரசாங்கத்துக்கு தேர்தல் நேரத்தில் மது விலக்கை சொல்லுவோம். நாங்கள் கடையை நடத்துவோம், பாட்டுக்கு மேலே 10 ரூபா வச்சு விற்போம், போதை கலாச்சாரத்தை கண்டுக்கிட மாட்டோம். ஆனால் நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தோம்னா இது யாரை ஏன் தமிழ்நாட்டை அவ்வளவு கேனப்பைய கேப்பமா ஒரு முட்டாப்பையிலாங்க அங்கே தமிழ்நாட்டில் இருக்கான். அதனால இந்த நடைபயணம்
இப்போ வைகோ சொன்ன விஷயங்களை இது மாதிரி கேன பசங்க தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னு நினச்சின்னு சொல்கிறாருன்னு நீங்கள் சொல்லுங்களா?
நிச்சயமாக இதை வந்து ஒவ்வொருத்தரும் தெளிவாக ஊரறிஞ்ச உண்மை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது கூட்டணியிலே இருந்துக்கிட்டு திமுக கூட்டணியிலே இருந்துக்கிட்டு நாங்கள் மது போதைக்கான விழிப்புணர்வுனா அப்போ என்ன யாரை வந்து ஏமாற்றுவதற்காக இந்த வேலை? ஏன் அப்போ டாஸ்மாக்கு விற்கக்கூடிய மதுபான வகைகள் போதைப் பொருளாக இல்லையா? அதை சொல்லு. அதை சொல்லிட்டு நீ நடைபெறதை வை. அதை சொல்லிட்டு இது தமிழக அரசு டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய மதுபான வகைகள் அலுப்பு பானம் இல்லைன்னா அது உற்சாக பானம் என்ன மயிராது எந்த இளவையாவது சொல்லிட்டு நீ போகலாம்.
இப்போ திருமாவர்கள் கூட தான் வச்சுருந்தாரு. ஆனால் அதுக்கு என்ன தீர்வு ஏதாவது ஆச்சா உங்களுக்கு?
அதைத்தான் சொல்கிறேன்ல, தமிழக மக்கள் தெளிவாக அதாவது இந்த ஏமாற்று வேலையை வந்து எடுபடாது. அது பீகார் மக்கள், பீகாருடைய பெண்கள் தெளிவாக மதுக்கடைகளை மூடிய நிதிஷ்குமாருக்கு ஆதரவு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய பெண்கள் ஐயா எப்படி நிதிஷ்குமார் வந்து பீகாருடைய மக்களுடைய மக்களுடைய இதயத்தில் இருக்கின்றாரோ அதே போல தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்களில் எடப்பாடி பழனிசாமி தான் இன்னைக்கு தமிழக மக்கள் அந்த குடும்பத்தோடு ஒன்று இணைந்து இன்னைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஐயா இன்னைக்கு சேலத்தில் வந்து ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று இருந்தது.
ஆகவே
அப்போ வந்து பார்த்தோன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், இதை வந்து தடுக்க முடியுமா என்னன்னு சொல்லிட்டு தெரில, எனக்கு தெரில. ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகள் வந்து கொஞ்சம் பூரிப்பாக இருந்தது. அந்த மது கடைகளில் வந்து இத்தனை ஆயிரம் கோடிகள் வந்து இவங்க வந்து அடித்து வச்சுருக்காங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரும் அந்த கடை சைட்லாம் நீங்கள் போயிடாதுங்க நம்மளுக்குன்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க அதுதான் சொல்கிறேன்.
ஏன் போகக்கூடாதா கடை பக்கம்?
யாரு
கடை பக்கம் போகக்கூடாதா அந்த கடை பக்கம்? அப்போ தானே எப்படி அரசுக்கு எப்படி வருமானம் வரும்?
ஏங்க அரசுக்கு வருமானம்னா இப்போ பீகாரில் கடையை மூடிட்டு வருமானத்தை அங்கே எடுக்கலையா? நிதிஷ்குமார்கிட்ட போய் ஆலோசனை கேளு நீ. ஏங்க எடப்பாடியார் அன்னைக்கு ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலாவுடைய தொந்தரவுனால தான் அவர் அந்த சூழ்நிலையிலையுமே அவிநாசி அத்திக்கடவு திட்டம் பல திட்டங்களை கொண்டு வந்தவர் எடப்பாடியார். விவசாயிகளுக்கு கிராமங்களில் வண்டல் மண்ணை அள்ளிட்டு போன்னு சொன்னவர், நீராபானத்தை தென்னங்கல் பனங்கல் மாதிரி நீ இறக்கிட்டு விற்றுக்கணும்னு சொன்னவர். அப்பேற்பட்ட மக்களோடு தமிழக ஏழை மக்களுடைய எம்ஜிஆர் வழியிலே, புரட்சித் தலைவி அம்மா வழியிலே அவருடைய எண்ணங்களை உள்வாங்கி கொண்டு துடித்து கொண்டிருக்கின்றவர் நம்மளுடைய எடப்பாடியார். எப்படி பீகாரிலே பிஜேபியும் நிதிஷ்குமாருடைய கூட்டணி எப்படி அற்புதமாக இணைந்து செயல்பட்டதோ அதே போல தமிழ்நாட்டிலே பிஜேபியும் எடப்பாடியார் அவர்களும் இணைந்து செயல்படுகின்ற பொழுது நிச்சயமாக அற்புதமான ஆட்சியை 2026 தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தை பதிவு செய்கிறேன்.
ஒரு 5 வருடத்திற்கு முன்னாடி கனிமொழி அவர்கள் குடி போதையினால இருக்கிறதுல அதிகமான வந்து விதவைகள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க. இப்போ ஏதாவது கம்மியாக இருக்கா எப்படி?
எப்போ எப்படி கம்மியாகும்? ஏங்க நான் இது நாகர்கோயிலில் நாம் தமிழர் கட்சி போய் டாஸ்மாக் கடை பொதுமக்களுக்கு இடையூறாக மூடுன்னா அங்கே போய் போலீஸ் 50 போலீஸை நிறுத்தி அந்த கடையை திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. மயிலாடுதுறையில் புதுசாக கடையை திறக்கிறதுக்கு புதுசு புதுசாக கடையை திறந்துட்டு போகிறாங்க. அப்புறம் இலை உழுகாமல் எங்கே போகும்? இது எல்லாமே 2026 தேர்தலில் இப்போ ஏங்க இவங்களுடைய இதுவரை நடத்திய நாடகம் அத்தனையும் வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. அது பீகாரிலே நிதிஷ்குமார் மூலியமாக மதுக்கடைகளை மூடியும் ஆட்சி செய்ய முடியும், அதுக்கு மக்கள் ஆதரவு இருக்கிறது என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அதனுடைய எதிரொலிப்பு தமிழ்நாட்டிலே தமிழச்சிகள், தமிழ்நாட்டிலே பிறந்த தமிழச்சிகள், பச்சை தமிழர்கள் நிச்சயமாக எடப்பாடி பச்சை தமிழன் எடப்பாடி திக்கம் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
ஐயா கடைசியாக ஒரு கேள்வி. இப்போ வந்து வைகோ அவர்கள் அறிவிச்சிட்டாரு, இது மாதிரி வந்து போதைப் பொருட்களுக்கு இதுவாக வந்து நடப்பயணம்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து, நான் அவர் போகணுன்றங்களா போகக்கூடாதுன்றங்களா, இது ஒரு ஏமாத்து வேலையா, அதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
முற்றிலுமாக வைகோவுடைய மதுபோதை ஒழிப்பு நடைபயணம் என்பது அரசியல் 2026 தேர்தல் ஏமாற்று வேலைதான். நீ அப்படி உண்மையாகவே இந்த மது போதை ஒழிப்பு என்ற விழிப்புணர்வு பயணம் என்றால் அந்த இடத்திலே தகுதி கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற மு க ஸ்டாலினுக்கு அந்த இடத்திலே துவக்கி வைப்பதற்கு தகுதி கிடையாது. அதே போல அவர் மதுரையிலே நிறைவு நாள் 12ஆம் தேதி காங்கிரஸ் தலைவர்களும் கம்யூனிஸ்ட் தலைவர்களும் மற்றவர்களெல்லாம் வாழ்த்தி பேச போகிறாங்க. என்ன வாழ்த்தி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. நீங்கள் உங்கள் இந்த 2026 தேர்தலில் உங்களுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை முற்றிலுமாக நீங்கள் தமிழக மக்களை கேணையர்களாக நினைக்காமல் உண்மையான தமிழக மக்களுக்காக டாஸ்மார்க் கடையினால் பாதிக்கப்பட்டு தாலி அறுத்தவர்களை கணக்கெடுத்து அந்த மதுவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குடிபோதை மறுவாழ்வு மையங்கள் அந்த குடியிலிருந்து மீட்பதற்கான உண்மையான அறிவுபூர்வமான மருத்துவ ரீதியான நடவடிக்கைகளை எடுத்தால் மட்டுமே உங்களுக்கு எதிர்காலம் இருக்கும். இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு நிதிஷ்குமாருடைய பீகாருடைய வெற்றியை போல் இங்கே பிஜேபி எடப்பாடியுடைய வெற்றி எவன் எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது என்பதை இந்த நேரத்தை பதிவு செய்கிறேன்.
நன்றிங்க.
நன்றி.